திருமலை திருப்பதியில் உறையும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அவருடைய அலங்கார திருக்கோலம்தான். திருமால் அலங்கார பிரியன்தான் என்றாலும் உலகின் பணக்கார கோவிலான திருமலையில் அருளாட்சி செலுத்தும் திருமகள் நாயகனாம் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு செய்யப்படும் அலங்காரம் உலக புகழ் பெற்றது. ஆபரணங்களை பொறுத்தவரை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இந்த பெருமாள் தாங்கக்கூடிய அளவுக்கு ஆபரணங்கள் தான் அணிவாங்க. ஆயிரக்கணக்கான நகைகள் இருந்தாலும் அளவு, அந்த வெயிட் அவ்வளோதான் அதில் அணிய முடியும். அப்படி தினமும் 65 முதல் 70 கிலோ வரையிலான தங்க ஆபரணங்கள் சூடப்படுகின்றன. அதுபோல மலர்களும் வாசனை திரவியங்களும் மட்டுமே பல லட்ச ரூபாய் செலவிற்கு வாங்கி சூடப்படுகிறது, அலங்காரம் செய்யப்படுகிறது. பல காலங்களாக பல விதமான விஷயங்கள் நடந்து கொண்டு வந்திருக்கின்றன திருப்பதி ஏழுமலையில், திருமலையில். அதாவது ஸ்பெயின் நாட்டின் குங்குமப்பூ, சீனத்து நாட்டிலிருந்து புனுகு போன்ற திரவியம், நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, மைசூரிலிருந்து சந்தனம், தமிழகத்திலிருந்து பச்சை கற்பூரம், ஸ்ரீவில்லிபுதூரிலிருந்து சூடிக் கொடுத்த ஆண்டாள் அனுப்பும் மாலை என வாசனை திரவியங்கள் உலகெங்கிலும் இருந்து வருகின்றன. இது ஏதோ நமக்கு தெரிந்த சில செய்திகள், ஒரு பத்திரிகையில் அறிந்தது. அதுபோல ஐரோப்பாவின் ரோஜாக்களும் ஆஸ்திரேலியாவின் துவிப் மலர்களும் அலங்காரத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றன. இப்படி உலகெங்கும் பூக்கும் மலர்களும் வாசனாதி திரவியங்களும் ஸ்ரீனிவாசனின் திருவடியை வந்து அடைகின்றன. எல்லா மலர்களும் வாசனாதி பொருட்களும் எம்பெருமானை அடைந்தாலும் கருவேப்பிள்ளையும் கனகாம்பரமும் மட்டும் அங்கு பயன்பாட்டிற்கு வருவதில்லை என்றே சொல்லப்படுகிறது. ஏன் அதுபோன்று கருவேப்பிள்ளையும் கனகாம்பரமும் ஸ்ரீனிவாச பெருமாளின் பயன்பாட்டிற்கு வருவதில்லை என்பதற்கு ஒரு புராண கதை உண்டு. ஒரு முறை மகா முனிவரும் கோபத்துக்கும் சாபத்துக்கும் பெயர் பெற்றவருமான துர்வாசர் முனிவர் ஒரு முறை வைகுண்டத்துக்கு சென்றபோது திருமால் அனந்த சயனத்தில் இருந்திருக்கிறார். அப்போது துர்வாச முனிவர் அழைத்ததை கவனிக்கவில்லை. அந்த முனிவருக்கு மிகவும் கோபம் வந்து கோபத்தோடு திருமாலின் திருமார்பில் எட்டி உதைத்து விட்டார் கோபத்தால். உடனே திடுக்கிட்டு விழித்த திருமால் முனிவரிடம் கவனிக்கவில்லை, எனவே மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் இந்த துர்வாச முனிவரின் கோபம் தணிந்து அதற்கான பிராயசித்தம் சொல்வதற்குள் திருமகள் கோபம் கொண்டு, சீனிவாச பெருமாளின் மார்பிலே குடியிருக்கும் திருமகள் கோபம் கொண்டு பூவுலகுக்கு வந்துவிட்டாள். திருமகளை இழந்த திருமால் தனது செல்வங்கள் அனைத்தையுமே இழந்து விட்டார். திருமகளை மீண்டும் அடைய ஸ்ரீனிவாச மூர்த்தியாக பூமிக்கு வந்தார். வகுலாதேவியின் ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் வேளையில் பத்மாவதி தேவியை ஸ்ரீனிவாசர் சந்தித்தார். அவளையே மணந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ராம அவதாரத்தில் தோன்றி சீதாதேவியின் இன்னல்களையெல்லாம் தாங்கிக் கொண்ட வேதவதியின் தியாகத்தை போற்றும் வகையில் கலியுகத்தில் தாம் ஸ்ரீனிவாசனாக அவதரிக்கும் போது திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார். ராமபிரான் அந்த வேதவதிதான் ஆகாசராஜனின் மகளாக பத்மாவதி என்ற பெயரில் பிறந்திருந்தார். தாம் முன்னர் அவளை மணந்து கொள்வதாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே ஸ்ரீனிவாசர் பத்மாவதியை மணந்து கொள்ள விரும்பினார்.
மன்னரின் மகளைத்தான் மணந்து கொள்ள வேண்டும் என்பதால் திருமணத்தை விமரிசையாகச் செய்ய விரும்பிய ஸ்ரீனிவாசரை குபேரனிடம் 1,14,00,000 பொன் வராகங்களை கடனாக பெற்றார். தான் பெற்ற கடனுக்கு கலியுகம் முடியும் வரை வட்டி செலுத்துவதாகவும் வாக்களித்தார். குபேரனிடம் பெற்ற நிதியை கொண்டு நாரதரும் வகுலாதேவியையும் ஸ்ரீனிவாசர் நாரதரும் வகுலாதேவியும் ஸ்ரீனிவாசர் பத்மாவதி திருக்கல்யாணத்தை மிகவும் விமரிசையாக நடத்தினர். தேவர்களும் முனிவர்களும் சித்த புருஷர்களும் கலந்து கொண்ட திருமண விழாவில் மாப்பிள்ளை வீட்டார் சார்பாக செய்யப்பட்டிருந்த அற்புதமான அலங்காரமும் அருமையான அறுசுவை விருந்தும் எல்லோரும் போற்றும்படி இருந்தன. ஆனாலும் திருமணம் என்றாலே ஏதேனும் ஒரு தகராறு வந்துதானே ஆகும். தெய்வ திருமணம் என்றால் மட்டும் விதிவிலக்கு கிடைத்து விடுமா என்ன? எந்த குறையும் இல்லாமல் ஸ்ரீனிவாசர் பத்மாவதி திருமணம் நடைபெற்றாலும் கலகம் ஏற்படுத்தும் நாரதர் சும்மா இருக்கவில்லை. தன் மகனுக்கு நடத்திய திருமணத்தில் எந்த குறையுமே இல்லை என்ற கர்வத்தில் இருந்த வகுலாதேவியரின் கர்வத்தை போக்க நினைத்த நாரதர் பத்மாவதி தாயாரிடம் சென்று திருமணத்தில் கருவேப்பிள்ளையும் கனகாம்பரப்பூவும் சேர்க்கப்படவில்லை என்று தெரிவித்தார். அவ்வளவுதான். திருமணத்துக்கு பின்னர் இது தொடர்பாக பெருமாளுக்கும் பத்மாவதி அன்னைக்கும் ஊடல் உண்டானது, அதாவது சண்டை உண்டானது. இந்த ஊடலே பெரிதாகி சண்டையாகி பத்மாவதி தாயாரும் பிரிந்து சென்று திருச்சானூரை அடைந்து தனி கோவிலில் வீற்றிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் திருமலை ஆலயத்தில் இன்றும் எந்த விதத்திலும் கனகாம்பரப்பூ பயன்படுத்துவதில்லை என்று கூறப்படுகிறது. ஒன்றுக்கு இரு தேவியர்களை சீனிவாச பெருமாள் கொண்டிருந்தாலும் திருமலையில் மூலவராக தனித்தே நின்றிருக்கிறார். இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்ற ஊடலில் திருமகள் கரவீரபுரத்திலும் பெருமாளே தன்னை வந்து பார்க்கட்டும் என்ற ஊடலில் திருச்சானூரில் பத்மாவதியும் தனித்தனியே கோயில் கொண்டிருக்கிறார்கள். எல்லா காரியங்களுக்கும் தகுந்த காரணங்களை கற்பிக்கும் கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் வெங்கடாஜலபதியின் லீலைகள் பெரும் எவரும் அறிய முடியாதவை.
அவர் தேவியர்களை விட்டு பிரிந்திருப்பது நம்மை கண்ணும் கருத்துமாக காப்பதற்குத்தான் என்று புராணங்களும் ஆன்மீக பெரியவர்களும் சொல்லியிருப்பது உண்மைதானே?